இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, விருதுநகரில் நாம் வந்து அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த விஷயத்தை பேசுவோம் என்று நினைத்திருந்தேன். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள், ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ளாம இப்போ கேப்டனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைடெலாம் அவர் எங்கள் மக்கள் கவுண்டர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு மக்கள் சவுத் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சக்கரதேவன் போன்ற படங்கள் வந்ததுனால அவர் தேவன் என்று சொல்லி கொண்டு இருப்பார்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாடார் என்று சொல்லி கொண்டு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜராஜ சோழன், உலகத்தில் அதிகமான ஜாதியினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடுவது வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனை. அது ஒன்று அதிகமான ஜாதியினர்கள் தமிழ்நாட்டில் வந்து ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் கேப்டனை தான் எங்கள் எங்கள் மக்கள் எங்கள் சின்ன கவுண்டராகவே இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டராக அது மாதிரி வந்து அவர் எந்த காலகட்டத்திலும் அந்த அவர் அவருடைய சமூகமோ இல்லை அவருடைய ஜாதிய வட்டத்துக்குள்ளேயோ அவருடைய அவருடைய எந்த ஒரு விஷயத்துக்குள்ளாலும் பச்சை தமிழனாக, ஏனென்று கேட்டால் வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் எந்த ஒரு இதுலையும் தைக்காமல் எங்கேயுமே பச்சை தமிழ் பச்சை தமிழ் யாராச்சும் அவரை வந்து வேற ஒரு தெலுங்கோ இல்லை வேற ஏதோ அப்படிங்கிற ஒரு செய்தி சொன்னால் கூட எல்லாரும் அடிக்கப்படுவாங்க. அப்படி வந்து எல்லாரும் உரிமை கொண்டாடி இன்னமும் வட மாவட்ட மனிதர்கள் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் அவர் வன்னியர் என்றே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் பாமர மக்கள் எல்லாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகமும் அவர்களை வந்து எங்கள் சமூகம் எங்கள் சமூகம் எங்கள் சமூகம் என்று கொண்டாடி தீர்த்த ஒரு சூழ்நிலைகள். ஆனால் விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் எச்சரித்துக் கொண்டிருந்தேன். இது ஒரு செய்தியாகவும் போட்டுக் கொண்டிருந்தேன். அங்கே விருதுநகர் கடைசி கட்டத்தில், அதாவது வெற்றி விளிம்பில் இருக்கும்போது இன்னொரு நாற்பது ஐம்பதாயிரம் ஓட்டு பக்காவாக வந்திருக்கும். ஒரு பக்கம் ராதிகா சரத்குமார் அவர்கள் நாடார் ஓட்டை பிரித்தாலும், இன்னொரு பக்கம் கௌசிக் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு பையன் இறங்கி ஒரு நாற்பதாயிரம் ஓட்டை வந்து தேவர் தேவருடைய ஓட்டை பிரித்தாலும், அதாவது வந்து அங்கே சமூகம் வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு சமூகத்தின் சார்பாக வரக்கூடிய லெவலில் தொடர்ந்து ராஜேந்திர பாலாஜி தான் நான் குறையாக சொல்ல வேண்டும், வரும் தேர்தலில் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றேன். ராஜேந்திர பாலாஜியை முன்னிலைப்படுத்தி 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 அது அதிதீவிரமான பிரச்சாரம். ஒரு கட்டத்துக்கு மேலே கடுமையான உழைப்புகளை தான் நான் கூட பாராட்டியிருந்தோம். அந்த உழைப்பே அங்கிருந்த தேவர் சமுதாய மக்கள் மாற்று சமுதாய மக்கள்கிட்ட வந்து ஓட்டு போடுறதை வந்து குறைச்சிச்சு அப்படிங்கிறத அங்கிருந்து எனக்கு அப்பயே கிடைச்ச தகவல். அதையே நான் இப்பொழுது சொல்கின்றேன் என்றால், ஜாதி விஷயத்துக்கு அப்பாற்பட்டு மத விஷயத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா பார்டர்ஸையும் அப்பாற்பட்டு கேப்டன் அவர்கள் எப்படி நீக்கமறந்த எல்லாருடைய மனதில் நிறைந்திருந்தாரோ அது போன்று நீக்கமர நிறைந்திருக்க வேண்டும் என்பதை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ளோ ஒரு சமுதாய வட்டத்துக்குள்ளோ ஒரு ஒரு சூழ்நிலைக்குள்ளோ சிக்காமல் கேப்டன் போன்ற எல்லோருக்குமானவன் நான், எல்லா மக்களுக்குமானவன் நான், எல்லா மக்களுக்கும் நான் ஓடோடி உழைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் இன்னும் ஒரு முப்பது ஆண்டு காலம் இல்லை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இப்பொழுது அவருடைய இள வயதில் ஆரம்பிக்க அரசியல் உயர்ந்த வரலும் நிற்கும். இதை டீப்பாக நான் பேச விரும்பலை. ஏன்னா அங்கே இருக்க நிறைய தேவர் கம்யூனிட்டி மக்கள்லாம் என்கிட்ட பேசும்போது சொன்னது என்னன்னா, நாங்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். ஒரு எல்லைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி சார்பாக போகிற மாதிரி அது வந்து கொண்டதுனால எங்களால் அதை முடியலை. நாங்கள் எல்லாமே வந்து ஒன்று வந்து இவருக்கே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாணிக் தாக்கூருக்கே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போட்டோம். இல்லைனாக்கா அங்கே இருக்கிற கள நிலவரம் நாங்கள் நம்ம தொடர்ந்து அங்கே சர்வே நிறைய நண்பர்கள் விருதுநகர்லேருந்து சொன்ன நண்பர்கள் எல்லாருமே கடைசி வரலும் ஒரு வெற்றி பெற்றுள்ளார் வெற்றி பெற்றுள்ளார் என்று தான் சொல்லிக் கொண்டு வந்தோம் நண்பர்களே. அவை இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டது விஜய் பிரபாகரன் ஒரு வட்டத்துக்குள் சிக்காமல் பிராட் மைண்டோட எல்லா ஜாதியினருக்கான அமைப்பு. நான் திருப்பி சொல்லுகின்றேன், ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் அனைத்து ஜாதியினரும் கொண்டாடிய ஒரு தலைவன் இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகரன்னா கேப்டனுக்காக மதுரையிலேருந்து சரி, எல்லா சமூகத்திலும் சரி, எல்லாரும் பாராட்டி தள்ளினவர்கள், எல்லோரும் பாராட்டினவர்கள். மதம் கடந்து, மாச்சரியம் கடந்து, ஜாதி கடந்து, எல்லா வட்டங்களையும் கடந்து, மொழி கடந்து, உலகம் முழுவதும் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி எல்லா படங்களையும் எல்லா சேனல்களையும் கேப்டனை கொண்டாடி இருக்கின்றார்கள். அது எனக்கு வர ஓடக்கூடிய செய்திகள், ஃபாரின்லேருந்து பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா பாமர மக்களும், எல்லா சமூக மக்களும், எல்லா சமூக மக்களும் கொண்டாடி தீர்த்த ஒரு தலைவனுடைய வாரிசு. அதே போன்ற ஒரு நடையில் தான் பயணிக்க வேண்டும் என்பதை தயாரிக்கிறேன். அரசியல் சூழ்ச்சினாலும் அரசியல் சூதுனாலும் வெற்றி நூலிலே தவறி போனாலும் அதுக்கு அங்கே வந்து தவறி போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். இதை நாங்கள் அப்பயே கூட்டிட்டு காமிச்சு இதை நாங்கள் வந்து விளக்கியிருந்தோம், நம்ம வீடியோவிலும் விளக்கியிருந்தோம், நேரடியிலும் சொல்லியிருந்தோம், திருப்போலும் இதை பதிவு செய்கின்றோம் நண்பர்களே. ஆகவே வந்து ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு அமைப்புக்குள்ளே சிக்காமல் ஒரு பிராட் மைண்டான கேப்டன் எப்படி இருந்தாரோ, இப்படி கையை விரித்து எல்லாரும் அரவணைத்தாரோ, அதே பாலை பாதையில், ராஜ பாதையில், கேப்டன் பாதைங்கிறது வெற்றி பாதை, கேப்டன் பாதைங்கிறது ராஜ பாதை, கேப்டன் பாதை மகுட பாதை. ஆகவே இந்த தங்க குடத்துக்கு வந்து மகுடம் சுட்டக்கூடிய அற்புதமான பாதை என்பது கேப்டனுடைய பாதை. அந்த பாதையிலே சிறந்து செல்லும் போது மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறும் என்பது இன்றைய செய்தியாக சொல்லிக் கொண்டு வந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.